வணக்கம். என் பெயர் விஜயா. நான் சென்னையில் இருந்தேன். இப்போது என் கணவரை பார்க்குறதுக்காக குழந்தைய கூட்டிகிட்டு யூஎஸ்க்கு வந்திருக்கேன். நான் பல வருஷமாக யூடியூப்லலாம் பார்க்கும்போது, ஜோசியம் பார்க்கும்போது நிறைய ஜோசியம் பாரம்பரியம்னு சொல்லுவாங்க, அப்புறம் திருக்கணிதம் சொல்லுவாங்க, அப்புறம் ஜாமக்கோல்னு சொல்லுவாங்க, அப்புறம் கைரேகைன்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு ரெண்டு மூணு வருஷம் ப படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது, இல்லை ஸ்கூல் படிக்கும்போது அப்போ அது தெரியல. இப்போ வீட்டில் குழந்தைய பார்த்துட்டு இப்போ கொஞ்சம் நிறைய ஃப்ரீ டைம் எனக்கு இருக்குது. இப்போ பார்க்கும்போது எனக்குள்ளே ஒரு ஆர்வம், இவங்க எப்படி சொல்கிறாங்க இதெல்லாம், இங்கே இந்த கிரகம் இருக்குது, இங்கே இது எத்தனாவது வன்னிக்கு, இவர் இவரோட சேர்ந்துருக்காரு, இதனால் இப்படி நடக்கும், இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லும்போது இது என்ன பெரிய சப்ஜெக்டாக இருக்கே, நம்ம காலேஜில் படித்ததை விட ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போல இருக்குது, இதெல்லாம் நமக்கு வராது, நமக்கு முதல்ல புரியவே புரியாது. என் கட்டத்தெல்லாம் வச்சு பார்ப்பேன் நான், இது இந்த வீடுன்றாங்க, இந்த கிரகம்ன்றாங்க, இது இதோடு போய் சேருதுன்றாங்க, இது நமக்கு புரியவே புரியாது போல இருக்குது அப்படின்னு சொல்லி நான் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஆக்டர் ராஜேஷ் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து ஒரு வீடியோ வச்சு ஒரு ஒருத்தர் இருந்தார், pothuvudaimoorrthy அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அவர் கூட இன்னொருத்தர் இருந்தார், I think doctor Sathyanarayanan நினைக்கிறேன். அவர் கூட பேசிட்டு இது வந்து ஒரு புது முறை, அக்ஷய லக்ஷ்ண லக்ன பதத்தி. இதில் வந்து நம்ம வழக்கமாக நம்ம பிறந்ததுலேருந்து ஒரே லக்னம் சொல்லுவாங்க, நீங்கள் இந்த லக்னம் இந்த ராசி, அதுக்கு தான் நம்ம பலன் பார்ப்போம். ஒரு குரு பெயர்ச்சி வரும், ஒரு சனி பெயர்ச்சி வரும், உங்களுக்கு இப்படி நடக்கும் அப்படி நடக்கும், ரொம்ப நல்லா சொல்லுவாங்க. ஆனால் நம்ம லைஃப்பில் அது நடக்கவே நடக்காது. அட பாவிங்களா, என்னென்னமோ சொன்னாங்களே, ஒன்றுமே நமக்கு நடக்கலையே அப்படின்னு. அப்புறம் ஏன் இதெல்லாம் மட்டும் நமக்கு அப்புறம் ஒரு சிலர் ஒரு சில சங்கடங்கள்லாம் வாழ்க்கையை சந்திக்கும் போது நம்ம எல்லார்கிட்டையும் நல்லா தானே இருந்தோம், ஏன் இவங்க நமக்கு இப்படி பண்ணாங்க, நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம், நம்ம நல்லா தானே இருந்தோம், நம்ம நல்லா எல்லார்கிட்டையும் நடந்துக்கும் போது ஏன் நமக்கு மட்டும் இப்படி அப்படின்ற இது இருக்கும்போது அதை பார்த்தபோது, இல்லை நீங்கள் பிறந்த லக்னம் இருந்தாலும் ஆனால் வயசுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் லக்னம் வந்து பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை மாறும், நட்சத்திர புள்ளி வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னபோது, அது அது நூற்றி இருபது வருஷம் கால அளவு அப்படிலாம் சொல்லும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. இது வந்து சுலபமாக இருக்கும், இதை நீங்கள் வந்து ஒரு ஜோசியரை கன்சல்ட் பண்ணால் பல ஆயிரங்கள் வாங்குறாங்க, அதுக்கு பதிலாக நீங்களே படிங்க அப்படின்னு வந்து எந்த வீடியோ பார்த்தாலும் அவங்க வந்து சொல்கிற நமக்கு வந்து அட்வைஸ்னால் இதுதான். நீங்கள் வந்து ஒரு பலன் பார்க்குறதுக்கு பதிலாக அதை நீங்களே படிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவு கிடைக்கும், அதெல்லாம் அது நீங்களே படித்து தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு எல்லாமே சொல்லி எல்லா ஆசிரியர்களும் அதில் வந்து சொல்கிற எல்லாருமே அதை தான் சொ முக்கியமாக அந்த திரு பொது பொது உடைமை மூர்த்தி ஐயா அவர்கள், சாந்தி தேவி மேடம், சத்யநாராயணன் அப்படின்றவர், அப்புறம் சாந்தகுமார் அப்படின்றவங்க, அமுதா மேடம், இன்னும் நிறைய பேர் வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, இதுக்கெல்லாம் நமக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, இது எப்படி நம்ம போய் அப்ரோச் பண்ணுறது, அதுவும் நான் இப்போ இங்கே வந்துட்டேன் எப்படி அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து நான் பார்த்தேன். அதில் இந்த மாதிரி செப்டம்பர் மூணாம் தேதி கிளாஸ் ஆரம்பிக்குது, நீங்களும் கூட போய் சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி கேட்கும்போது அதில் வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம்னா, எந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு வாய்ஸ் மெசேஜோ ஒரு கால் பண்ணோம், எப்போ பண்ணாலுமே அவங்க வந்து அதுக்கு நமக்கு வந்து உடனடியாக ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க. அது ரொம்ப என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்துச்சு. அதில் சேர்ந்து அந்த கிளாஸ் ஆரம்பித்து படிக்க ஆரம்பித்த போது இது வந்து ரொம்ப சுலபமாக, நீங்கள் வந்து கஷ்டப்பட வேண்டாம், ஒரு ரொம்ப படித்து ரொம்ப இதை பண்ண, சாதாரணமாக ஒரு பத்தாம் வகுப்பு ஒரு எட்டாம் வகுப்பு படித்த நபருக்கே இது ரொம்ப புரிகிற மாதிரி ரொம்ப சுலபமாக, அதிகமான கணக்கீடுகள்லாம் இல்லாமல் ரொம்ப சுலபமாக புரிகிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ இந்த விஷயம் நடக்கும், இப்போ இந்த பத்து வருஷத்துக்கு உங்கள் நிலைமை இப்படி தான் இருக்கும், இப்போ வந்து கடினமாக இருக்குன்னா கடினமாக தான் இருக்கும், அதை நீங்கள் தாங்கிக்கிட்டு தான் ஆகணும், அதை நீங்கள் கடந்து வந்துடுவீங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஒரு உங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்கும். இப்போ இந்த மாதிரி சமயத்தில் இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை, கடன் இருக்குது, வம்பு வழக்கு இருக்குன்னா இந்த மாதிரி சமயத்தில் உங்களுக்கு இப்படி இருக்குது, நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கிங்க, போய் குழியில் நீங்களே விழுந்துடாதீங்க, உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பீங்க. இல்லை நமக்கு நேரம் சரியில்லை, இந்த மாதிரி தான் இருக்குங்கும்போது அதிகமாக பணம் வந்து வேறு யாருக்கிட்டையும் கடன் வாங்க மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுக்குறாங்க அவங்க. அது வந்து ரொம்ப அந்த பாயிண்ட் வந்து நான் ரொம்ப நல்லா இருந்தேன். அதே மாதிரி ஒரு நட்சத்திர புள்ளி ஒரு நாலு பாதம் ஒரு இதில் போகுதுன்னா அதுக்கு அடுத்தது மாறும்போது உங்களுக்கு அந்த பகவான் மாறுவார். இப்போ உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் மாற்றம் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்கள் பிளான் வந்து பண்ணிக்கலாம் உங்கள் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறது. அது ரொம்ப நல் நமக்கு கொஞ்சம் தெளிவு இருக்குது, நம்ம லைஃபே இப்படி தான் போயிருமா அப்படிங்கிறதுக்கு விட இந்த லக்னம் வரும்போது உங்களுக்கு இந்த நிலைமை இருக்கும், இந்த லக்னம் வரும்போது இப்போ இந்த எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா நீங்கள் இதுலேருந்து தப்பிச்சுக்கலாம், வர ஆபத்துலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ஆப் அது வந்து ரொம்ப சுலபமாக யார் வேணாலும் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி, ஒரு வயசு போட்டு உங்களை பர்த் அப்டேட் போட்டோம்னா இந்த வயசில் இதில் இருக்குது, அதே மாதிரி உங்கள் தசா இந்த தசைக்கு இது மாறுது, எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி அவர் எடுத்திருக்காரு, ரொம்ப நல்லா இருக்குது. அதில் அப்புறம் நம்ம திருமண பொருத்தமாக வழக்கமான நம்ம ஜோதிட முறைகளில் வந்து இத்தனை பத்து பொருத்தம் இருக்கணும், இதுக்கு இது பொருந்தணும், இந்த நட்சத்திரத்துக்கு இந்த ராசிக்கு இப்படி இருக்கணும், இந்த கட்டத்தில் இது சேர்ந்துருக்கணும், ராகு தோஷம், இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து ரொம்ப சுலபமாக இப்படி இருந்தால் இந்த திருமண பொருத்தம் வந்து ஏழாம் ரெண்டு ஆறு எட்டு பதினொன்றில் வரவே கூடாது, இப்படி இருந்தால் நீ இங்கே பார்க்கலாம், அதுக்கப்புறம் இந்த காலத்தில் பண்ணலாம், இந்த காலத்தில் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதுவுமே வந்து ரொம்ப எனக்கு அந்த இதில் வீடியோலாம் பார்த்துட்டு பார்க்கறதுக்கு இதை பார்க்கும்போது அட நமக்கே இது புரியுதே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சுலபமாக இருக்குது. மற்றவங்களுக்கு நம்ம வந்து சொல்கிறோமோ இல்லையோ, நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு நம்ம வந்து சொல்லிக்கலாம், இது வந்து இப்படி இப்படி நடக்கும், இப்படி இப்படி நடக்க போகுது, நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கும் ஒரு தெளிவு கொடுக்கறதுக்காக படிச்சுக்கலாம். வேற ஒருத்தர்கிட்ட போய் கேட்டு நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்லை, அதை அவர் சொல்லி கொஞ்சம் சொல்லுவாங்க, இப்படி நடக்கும். அப்புறம் அடுத்த அடுத்த ஒரு இது வரும்போது நம்ம அடுத்த ஒரு கன்சல்டேஷன் போவோம். அதுக்கு பதிலாக நமக்கு நாமே ஒரு தெளிவுக்கு இதை படித்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் இதில் வர அந்த ஆசிரியர்கள் எல்லாரும் ரொம்ப பொறுமையாக சொல்லித்தராங்க, ரொம்ப நல்லா சொல்லித்தராங்க. யாருக்கு யாரெல்லாம் கவனிக்கிறாங்க, கவனிக்கல, அவங்களுக்கு அது புரிஞ்சுதான்னு கேட்டு லைவ்ல கேட்டு அவங்களுக்கு ஏன் புரியல, அவங்கவுங்களுக்கு ஒரு தனித்தனி ஒரு ஆசிரியர் வச்சு நீங்கள் உங்கள் சந்தேகங்களை கேட்டு எப்போ கேட்டாலும் பதில் சொல்கிறாங்க. எத்தனை தரம் கேட்டாலும் அந்த தனித்தனியாக நியமிச்சிருக்க ஆசிரியர்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சொல்லி கொடுக்கும்போது நம்ம சொல்லுவோம்ல, இங்கேருந்து இது ஒரு அஞ்சாம் பார்வையாக பார்க்குறாரு, ஏழு, அதை ரொம்ப சுலபமாக எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, ரொம்ப அதை வந்து ரொம்ப நல்லா சொன்னாங்க. முக்கியமாக வந்து சாந்தி தேவி மேடம், அமுதா மேடம் அப்படின்னு சொல்கிற ஒருத்தவங்க ரொம்ப சில சின்ன பசங்களுக்கு கூட புரிகிற மாதிரி நல்லா பாடம் எடுத்தாங்க. அதுக்கப்புறமா கர்மா கிளாஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று ஒருத்தவங்க ஒரு மேடம் எடுத்தாங்க. அவங்க பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் அது ரொம்ப வந்து அருமை, எல்லாருக்கும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். நம்ம வந்து தாய் தந்தை நம்ம வந்து லைஃப்பில் டே டு டே லைஃப்பில் அவங்கள பார்ப்போம். ஆனால் அவங்க நமக்கு எவ்வளோ நல்லது செய்வாங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இன்னும் செய்ய போகிறாங்க. ஆனால் அவங்கள வந்து நம்ம ரொம்ப சுலபமாக கடந்து போயிடுறோம். அம்மா தானே நமக்கு எல்லாம் செய்வாங்க, அப்பா தானே செய்வாங்க, அண்ணா தானே, தம்பி தான். ஆனால் அவங்களுக்கு வந்து தினமும் நம்ம வந்து ஒரு தரமான மன மனசார நன்றி சொல்லணும். நம்ம வந்து அதை சொல்கிறதே கிடையாது. அதை வந்து நமக்கு இவங்க வாயிலாக சொல்லும்போது அதை அது நம்ம உணர்றோம். அது ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் பிரசன்னம்னு சொல்லிட்டு ஒரு இது சொல்லி கொடுத்தாங்க. நம்ம நான் வந்து இது மாதிரி ஜோசியம் பிரசன்னம்லாம் ரொம்ப பெரிய விஷயம், அதெல்லாம் வந்து கற்றுக்கவே முடியாது, கற்றுக் கொடுக்கவே முடியாது, அது வந்து ஒரு சிலருக்கு தான் வரும் அப்படிலாம் சொன்னது. அதை வந்து ஒரு ஒரு ஆப் மூலமாக நீங்கள் சொல்கிற ஒரு ரேண்டம் நம்பர் மூலமாக போட்டு சொல்லலாம், இவ்வளோ சுலபமாக இருக்குமான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆசிரியர் உமாதேவி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது அவங்க சொன்னது. நான் இந்த இது மூலமாக நான் எல்லாருக்கும் நன்றி சொல்ல விரும்புகிறேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த பத இந்த இது அக்ஷய லக்ஷ்ண ல லக்ன பதத்தை ஏற்படுத்திய பொதுவுடைமை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும், எனக்கு சொல்லிக் கொடுத்த எல்லா ஆசிரியர்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேன்.